இஸ்லாத்தில் பெண்களை அடிமைப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி மற்ற மதத்தில் சொல்கிறாங்க. அதை பற்றி நம்ம என்ன சொல்லலாம்?
பொதுவாக முஸ்லிம் சமுதாயத்தை பற்றி பிற சமுதாய மக்கள் பல குற்றச்சாட்டுகளை சொல்வதுண்டு. அந்த குற்றச்சாட்டுகளில் ஒன்றுதான் முஸ்லிம் சமுதாயம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது அல்லது இஸ்லாமிய மார்க்கம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது. பல குற்றச்சாட்டுகளில் இதுவும் ஒன்று. இன்னும் சொல்லப்போனால் இஸ்லாத்தின் மீது களங்கம் கற்பிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்படுபவர்களுடைய மாஸ்டர் பீஸுகளில் ஒன்று இந்த குற்றச்சாட்டு. உண்மையில் இந்த குற்றச்சாட்டு அபாண்டமானது, அறியாமையானது, உண்மை புரியாமல் சொல்லப்படுவது, காழ்ப்புணர்ச்சியோடு சொல்லப்படுவது. இந்த எல்லா காரணங்களாலும் இந்த அவதூறு கற்பிக்கப்படுகிறது. மற்றபடி இஸ்லாத்தில் பெண்களுக்கு உரிமைகள் கொடுக்கப்பட்டது போல வேறு எந்த சமுதாயத்திலும் உலக வரலாற்றில், மனித வரலாற்றில் எந்த காலகட்டத்திலும் வழங்கப்படவே இல்லை என்பதுதான் உண்மை. இஸ்லாம் பெண்களுக்கு கொடுத்த உரிமைகளைப் போல வேறு எந்த சமுதாயத்திலும் எந்த மதத்திலும் எந்த காலகட்டத்திலும் வழங்கப்பட்டதே இல்லை. அந்த அளவுக்கு இஸ்லாம் பெண்களை மிக உயர்வான இடத்தில், கண்ணியமான இடத்தில் தேவையான உரிமைகளை கொடுத்து வைத்திருக்கிறது. எந்த உரிமையில் பெண்களின் எந்த உரிமையில் இஸ்லாம் கை வைத்திருக்கிறது? கல்வி கற்கக்கூடாது என்று தடை செய்திருக்கிறதா? அவர்கள் தொழில் செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறதா? பணம் சம்பாதிக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறதா? தனியாகவே பொருளாதாரத்தை சேமித்து வைக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறதா? எல்லா உரிமைகளையும் கொடுத்திருக்கிறது. அவர்கள் கல்வி கற்கலாம், எந்த வகையிலும் அவர்கள் அடிமைப்படுத்தப்படவில்லை. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிம், ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கல்வி கற்பது கட்டாய கடமை என்று சொன்னார்கள். இஸ்லாம் ஒரு மனிதனின் மீது தொழுகையை எப்படி ஃபரலாக்கி இருக்கிறதோ அதை போல ஒரு முஸ்லிமின் மீது கல்வி கற்பதையும் கடமையாக்கி இருக்கிறது. இதில் ஆண் பெண் பாகுபாடு பார்க்கப்படவே இல்லை. தொழுகை விஷயத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்று வித்தியாசம் பார்க்கப்பட்டிருக்கிறதா? முற்றிலும் அதை போலவே கல்வி கற்கிற உரிமையிலும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்று எந்த விதமான பாகுபாட்டையும் உயர்வு தாழ்வையும் கற்பிக்கவில்லை, பாரபட்சம் காண்பிக்கவில்லை. ஆனால் வேறு மதங்களிலே கற்கக்கூடாது என்றே சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் அந்த தடையை ஒருபோதும் பெண்களுக்கு வழங்கியதில்லை.
சம்பாதிக்கின்ற உரிமையையும் வழங்கி இருக்கிறது. சம்பாதிக்க கூடாது என்று இஸ்லாம் சொல்லவில்லை. ஆனால் அதே நேரத்தில் சம்பாதிக்க வேண்டும் என்கிற கடமையை அவர்கள் மீது சுமத்தவில்லை. அவர்கள் சம்பாதித்து தன்னையும் தன் கணவனையும் கணவனின் மூலமாக கிடைத்திருக்கக்கூடிய குழந்தைகளையும் காப்பாற்ற வேண்டும் என்கிற பொறுப்பை பெண்கள் மீது இஸ்லாம் சுமத்தவில்லை. அதனை ஆண்கள் மீது தான் சுமத்தி இருக்கிறது. குடும்பத்தை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு பெண்கள் அந்த பொறுப்பை சுமந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் அதற்காக வேண்டி அவர்கள் சம்பாதிக்கவே கூடாது என்று சொல்லவில்லை. அந்த உரிமையை வழங்கி இருக்கிறது. திருக்குரான் ஷரீஃபிலே ஜகாத்து கொடுக்க வேண்டும் என்கிற கடமையை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஆண்களையும் பெண்களையும் இணைத்தே சொல்லப்பட்டிருக்கிறது. இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களும் இறை நம்பிக்கை கொண்ட பெண்களும் ஒருவருக்கொருவர் உறுதுணையானவர்கள். அவுலியா என்கிற வார்த்தை பிரயோகத்தோடு பரஸ்பரம் மார்க்க விஷயத்தில் ஒத்துழைப்பு நல்கிக் கொள்ள வேண்டியவர்கள் என்று குறிப்பிடுகிறான். தொடர்ந்து சொல்லுகின்ற பொழுது அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள், அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், தீமையை விட்டும் தடுப்பார்கள், ஜக்காத்து கொடுப்பார்கள் என்று இஸ்லாத்தின் எல்லா கடமைகளையும் அல்லாஹ் ஆண்கள் பெண்கள் என்று பொதுவாகவே குறிப்பிட்டிருப்பதை பார்க்க முடியும். தொழுகையை நிலைநிறுத்துவார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது இகாமத்து சலாத் என்கிற வார்த்தை பிரயோகம் சொல்லப்பட்டிருக்கிறது. தொழுகையை நிலைநிறுத்துதல் என்று சொன்னால் தானே தனியாக ஒரு மனிதன் தொழுவதற்கு தொழுகையை நிலைநிறுத்துதல் என்று சொல்ல முடியாது. பள்ளிவாசலுக்கு சென்று ஜமாத்தாக கூட்டாக தொழுகையை எல்லோரோடும் சேர்ந்து நிறைவேற்றுவதற்கு பெயர்தான் இகாமத்து சலாத். அதே வார்த்தை பிரயோகத்தோடு தான் இகாமத்து தீன் என்கிற வார்த்தையும் குரானில் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. தீனை நிலைநிறுத்தச் செய்தல் என்கிற விஷயத்திலே முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுக்கும் பொறுப்பை இஸ்லாம் வழங்கி இருக்கிறது. அதை போல தொழுகையை நிறைவேற்றுகிற விஷயத்திலும் இஸ்லாம் பெண்களுக்கு அந்த வழிபாட்டு உரிமையையும் கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு சமுதாயம் அந்த வழிபாட்டு உரிமையை பெண்களுக்கு வழங்காமல் இருக்கலாம், அதற்கு இஸ்லாம் பொறுப்பேற்க முடியாது. வழிபாட்டு உரிமையை இஸ்லாம் பெண்களுக்கு கொடுத்திருக்கிறது. ஏராளமான நூற்றுக்கணக்கான ஆதாரபூர்வமான ஹதீசுகளை இதற்காக நாம் பார்க்க முடியும். பெண்களுக்கு கல்வி கற்கிற உரிமையை கொடுத்திருக்கிறது என்று நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டேன். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலே அவர்களுடைய சமூகத்திலே அவர்கள் மிக உயர்ந்த இடத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக வேண்டியே அவர்கள் பள்ளிவாசலோடு சம்பந்தப்படுத்தப்பட்டார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இன்னும் வேறு வார்த்தைகளில் தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உலகத்திலே பல சாம்ராஜ்யங்கள் ஒரு தூய்மையான சமுதாயத்தை உருவாக்குவதற்கு போராடி இருக்கின்றன. பல தனி மனிதர்கள், பல குழுக்கள், பல அமைப்புகள், பல இயக்கங்கள், பல அரசாங்கங்கள், பல சாம்ராஜ்யங்கள் ஒரு தூய்மையான சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று முயற்சி செய்திருக்கிறார்கள். ஒரு நாள் இரண்டு நாள் முயற்சி அல்ல, நூற்றாண்டு கணக்காக முயற்சி செய்து தோல்வியை தழுவியிருக்கிறார்கள். ஆனால் நூற்றாண்டு கணக்காக பல சாம்ராஜ்யங்களும் முயற்சி செய்து தோற்றுப்போன சமுதாய கட்டமைப்பு என்கிற மகத்தான பணியில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற ஒரு தனி நபர் ஜஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ், வெறும் இருபத்தி மூன்று ஆண்டே காலத்தில் சாதித்தது எப்படி என்கிற இந்த மகத்தான கேள்விக்கு பின்னால் மனித சமுதாய கட்டமைப்பு தான் நபிகளாருடைய நுபுவத்தின் நோக்கம் என்று சொன்னால், அந்த மனித சமுதாயத்தின் மறுபாதியாக இருக்கக்கூடிய பெண்களினுடைய உரிமைகளை சரியான முறையில் வழங்கினால்தான் அந்த சமூக கட்டமைப்பை ஏற்படுத்த முடியும். சமுதாயத்தின் ஒரு பாதியாக இருக்கக்கூடிய பெண்களை ஒதுக்கி வைத்துவிட்டு ஆண்களை மட்டும் கருத்தில் கொண்டு போடப்படுகிற எந்த சமுதாய திட்டங்களும் தோல்வியைத்தான் தழுவும். இன்றைக்கும் அரசும் சரி, பொதுநலம் அம் அங்கங்களும் சரி, பல்வேறு வகையான நாடுகளைச் சேர்ந்தவர்களும் சரி, மனித நலனுக்காக வேண்டி போடப்படுகிற திட்டங்களிலே பெரும்பாலும் பெண்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். ஆண்களை மட்டுமே மையமாக வைத்து திட்டங்கள் போடப்படுவதன் காரணமாகத்தான் பெரும்பாலும் அந்த மனித சமுதாய திட்டங்கள், மனித நல திட்டங்கள் தோல்வியை தழுவுகின்றன. ஆனால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்தையே தூக்கி நிறுத்துவதற்கு, அதனுடைய உயிர் உரிய அந்தஸ்தை வழங்குவதற்காக வேண்டி அல்லாஹ்வினால் வழங்கப்பட்டவர்கள். எனவே மனித சமுதாயத்தின் இன்னொரு பகுதியாக இருக்கக்கூடிய பெண்களை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுத்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நபித்துவ பணியை துவக்குகின்ற பொழுது அன்றைய காலகட்டத்தில் அரபு சமுதாயம் மட்டுமல்ல, உலகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பெண்கள் என்பவர்கள் மிகப்பெரிய அளவிலே ஆண்களால் ஆணாதிக்கத்தால் புறக்கணிக்கப்பட்டே வந்தார்கள். உலக நாகரீகத்தினுடைய தொட்டில் என்று கருதப்பட்ட கிரேக்க நாட்டிலே பெண்கள் என்பவர்கள் மனித இனத்தை சார்ந்தவர்கள் தானா இல்லையா என்று பட்டிமன்றங்களே நடந்ததுண்டு. அந்த பட்டிமன்றத்தினுடைய முடிவிலே பெண்கள் மனித இனத்தை சார்ந்தவர்கள் தான், ஆனால் அவர்கள் ஆண்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்க வேண்டியவர்கள் என்று தீர்ப்பு சொன்ன தத்துவ ஞானிகளும் உண்டு. குர்ஆன் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நபித்துவ பிரச்சாரத்தை துவக்கிய காலத்தில் பெண்கள் எப்படி நடத்தப்பட்டார்கள் என்பதற்கான ஒரு படப்பிடிப்பு காட்டுகிறது, ஒரு சித்திரம் காட்டுகிறது. வைதா புஷிர அஹதுஹும் பில் உன்சா, அவர்களுக்கு பெண் குழந்தை பிறக்கப்பட்டிருக்கிறது என்று சுப செய்தி சொல்லப்பட்டால், பெண் குழந்தை பிறப்பதை குர்ஆன் சுப செய்தியாகத்தான் சித்தரிக்கிறது. அந்த சமுதாயத்து மக்களிடம் பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று அவனுக்கு சுப செய்தி சொல்லப்பட்டால் அவனுடைய முகம் இருண்டு போய் விடுகிறது, கருத்து போய் விடுகிறது, தொண்டை அடைத்துக் கொள்கிறது. இந்த துக்கமான செய்தியை நமக்குள்ளேயே வைத்து புழுங்கி சாவதா அல்லது இந்த குழந்தையை உயிரோடு மண்ணில் புதைத்து விடலாமா என்றெல்லாம் யோசிக்கிறான். இவன் எடுக்கிற முடிவு எத்துணை கெட்டது என்று இறைவன் மனிதனுடைய இந்த அற்பமான சிந்தனையை சாடுகின்ற காட்சி குரானில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உண்மைதான், அவர்களுடைய சமுதாயத்திலே பெண் குழந்தை பிறந்துவிட்டால் தன் குலத்திற்கே ஈனம் என்று கருதி மண்குழிக்குள் புதைத்து விடுகின்ற மாபாதக செயல்களை மனம் ஒன்றி செய்து கொண்டிருந்த காலம் அந்த காலம்.
பிறந்த பிறகு பெண் குழந்தை என்று தெரிந்தால் கூசாமல் பெற்ற குழந்தையை சுடுமணலில் இட்டு புதைக்கிற மாபாதகர்கள். அன்றைய காலகட்டத்தை அவர்கள் சொல்லுகிற விதம் டார்க் ஏஜ், வரலாற்றாசிரியர்கள் இருண்ட காலகட்டம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் பாருங்கள், இன்றைக்கு பிறக்கின்ற உரிமையை கூட கொடுப்பதில்லை பல சமுதாயங்களிலே. அன்றைக்காவது பிறக்கின்ற உரிமையாவது கொடுத்தான் மனிதன். இன்றைக்கு கருவறையையே கல்லறையாக்கி விடுகின்ற கொடுமை நடக்கிறதா இல்லையா? அதுவும் குறிப்பாக ஆஸ்பத்திரிகளிலே விளம்பர பலகை எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் ஒரு ஐநூறு ரூபாய்கள் செலவழித்தால் நாளைக்கு உங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய்கள் லாபம். புரிகிறதா உங்களுக்கு? ஸ்கேனிங் செய்து பார்த்து பெண் குழந்தை என்று தெரிந்து அதனை கருக்கலைப்பு செய்துவிட்டால் ஐநூறு ரூபாய் செலவு. ஆனால் பின்னால் அந்த பெண்ணை திருமணம் முடித்துக் கொடுப்பதற்கான ஐந்து லட்சம் ரூபாய்களை நீங்கள் மிச்சம் பிடித்துக் கொள்கிறீர்கள். அபார்ஷனுக்கு விளம்பரமாம். அன்றைக்காவது பிறக்கின்ற உரிமையாவது கொடுத்தான், இன்றைக்கு பிறக்கின்ற உரிமையை கூட கொடுப்பதில்லை. டார்க் ஏஜ் என்பது எது? அதுவா இதுவா? சந்தேகமாக இருக்கிறது. ஆனால் உண்மையில் பெண்களுக்கு உரிய எல்லா அந்தஸ்துகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே ஹிஜ்ரத்திற்கு சென்றவர்களில் பெண்களும் இருந்தார்கள். பள்ளிவாசலிலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்காக வேண்டி தனியே வகுப்பறைகளை நடத்தினார்கள். அதற்காக வேண்டி ஐந்து லேடி ஸ்டாஃப்களையும் நியமித்தார்கள் என்பதையும் நாம் வரலாற்றிலே பார்க்க முடியும், ஹதீஸிலே பார்க்க முடியும். சம்பாதிக்கிற உரிமையும் அந்த சம்பாத்தியத்தை சேமித்து வைக்கக்கூடிய உரிமையும் அந்த சேமிப்பிலிருந்து சுயமாகவே ஜக்காத்து கொடுக்கக்கூடிய கடமையையும் பெண்களின் மீது இஸ்லாம் சுமத்தி இருக்கிறது. மற்றபடி இயற்கையாக அவர்களுடைய உடல் அமைப்பு உணர்வுகளை மதித்து அவர்களுக்கென்று சில பாதுகாப்பு ஏற்பாடுகளை மட்டுமே இஸ்லாம் செய்திருக்கிறது. அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளைத்தான் இன்றைக்கு அவர்கள் அடிமைத்தனம் என்று விமர்சனம் செய்கிறார்களே ஒழிய, மற்ற சமுதாயத்தோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இஸ்லாமிய சமுதாயத்து பெண்கள் மிக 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 உயர்ந்த அந்தஸ்தோடும் உரிமைகளோடும் அவர்கள் கௌரவமாகவே நடத்தப்படுகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.